காதலில் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கீங்க, நம்பிக்கை துரோகம், ஏமாற்றங்கள் இது போன்ற விஷயங்களால் நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, மன வலியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஓகேங்களா? இதுக்காக நான் வந்து ஹிடன் ஃபீச்சர்ஸ் ஆரக்கிள் கார்ட்ஸ்லேருந்து ஹிடன் ட்ரூத்ஸ் அதை பற்றின ரீடிங் தான் நம்ம பண்ண போகிறோம். என்ன யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு, இப்போது அடுத்து என்ன நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில், உங்களை ஏமாற்றினவங்க எப்படி இருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பீட்ரேயல், ஒரு ஏமாற்றப்பட்டவங்களுக்கான ஒரு ரீடிங் தான் இது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்திருக்குன்னா பேட் சாய்ஸஸ், அடுத்து ஃபுல்ஃபில்லிங் அ ஃபேண்டசி, அடுத்து பர்னிங் எவிடன்ஸ், அடுத்து getting played, fourth card caught up. Okay, இந்த நாலு கார்டுக்குமான ரீடிங் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். Bad choices. Okay, bad choices card என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் எடுத்த ஒரு முடிவு, ஒருத்தர் மேலே வச்சுருந்த ஒரு நம்பிக்கை வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தீமையை செஞ்சுருக்கு. அதுதான் பேட் சாய்ஸஸ். நீங்கள் உங்களோட ஒரு தவறான சாய்ஸஸ் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கு. நீங்கள் மனசளவில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, ரொம்ப நொந்து வேதனை அனுபவிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத இந்த பேட் சாய்ஸஸ் கார்டு சொல்லுது.